எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தகப்பனும் இரட்சகருமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற நல் வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பாருங்க. உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவருமாகிய உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. அல்லேலூயா. இந்த வசனத்துல ஆண்டவர் சொல்றதை பாருங்க, உனக்கு துணை செய்கிறவராகிய கர்த்தர். Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்கிறார். இக்கட்டான நேரத்துல துணை நிற்கிறார். வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அன்றைக்கு பேதுருவை பிடிச்சி சிறைச்சாலையில போடுறாங்க. விடிஞ்சா கொலை செய்யணும். பேதுரு நல்ல நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்காரு சிறைச்சாலையில. பேதுருவுக்காக திறப்புல நின்று தேவ பிள்ளைகள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப தேவன் தம்முடைய தூதனை அனுப்புறார். தூங்கிக்கிட்டு இருக்கிற பேதுருவை அவர் தட்டி எழுப்புறார். எழும்புப்பா, வா, என் பின்னாடி வா. பேதுருவுக்கு சொப்பனம் காண்கிறது போல இருக்கு. அப்படியே ஒவ்வொரு வாசல் கதவும் திறக்க பட்டண வீதியில கொண்டு போய் தேவதூதன் பேதுருவை விட்டுட்டு அவர் போறார். பட்டண வீதிக்கு வந்த பிறகுதான் தெரியுது, நாம் பார்த்தது சொப்பனம் இல்லை, நம்மளை தேவதூதன் வந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார் அப்படி. உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர்கள் காலங்களில் இயேசு கிறிஸ்து செய்த மகத்துவமான அந்த வல்லமையை இன்றைக்கும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உனக்கு துணை செய்கிற கர்த்தர். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கீங்கிறது மற்றவர்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஒருவேளை உங்க சரீரத்தில் இருக்கிற பலவீனமோ, உங்க பொருளாதாரத்தில் இருக்கிற நெருக்கடியோ, உங்க குடும்பத்தில் இருக்கிற சமாதான குறைச்சலான காரியமோ, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு அல்லது நல்ல வாழ்க்கைக்கு காணப்படுகிற அடைக்கப்பட்ட வாசல்களோ உங்களை சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஒரு காரியத்தை மறந்துடாதீங்க, தேவன் உங்களுக்கு துணை நிற்கிறார். கடந்த நாட்கள்ல என்னை பார்த்து ஜெபிக்கிறதுக்கு ஒரு தம்பி வந்தான். அந்த தம்பி சொல்றாரு, எனக்கு லோ ப்ரெஷர் இருக்கு. லோ ப்ரெஷர் அப்படின்னா உயர் இரத்த அழுத்தங்கிறது வேற, தாழ்ந்த இரத்த அழுத்தங்கிறது வேற. இப்போ இவர் நல்ல காரச்சாரமாக சாப்பிடணும். ஆனால் அவர் சொல்றாரு, என் மனைவிக்கு அந்த அறிவு இல்லை, உனக்கு ப்ரெஷர் இருக்கு, சும்மா இருன்னு சொல்லி சாப்பாட்டில் உப்பே போட மாட்டேங்க ஐயா, உப்பு இல்லாமே தாரா, வேற வழி இல்லாமல் நான் அதை சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப மயங்கி கீழே விழுறேன். டாக்டர் சத்தம் போடுறாங்க, நண்பர்கள் சத்தம் போடுறாங்க, ஆனால் என் மனைவியினுடைய மண்டைக்கு அது எட்டவே மாட்டேங்குது. சில நேரம் எனக்கு நல்ல வயிறு பசிக்கும், சாப்பாடு தாமான்னு கேட்பேன், சாப்பாடே பொங்கியிருக்க மாட்டா. எனக்கு படபடன்னு வந்துடும். ஓடி போய் கடையில் என்னத்தையாவது வாங்கி சாப்பிட்ட பிறகுதான் ஆசுவாசப்படுவேன். என் மனைவி என்னை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறா அப்படின்னார். பாருங்க, ஞானத்தில் குறைவுள்ள ஒரு மனைவி. ஆனால் அவர் மனைவி என்ன சொல்றாங்க, ஆஸ்பத்திரிக்கு போ, ஆஸ்பத்திரிக்கு போ, மருந்து வாங்கி சாப்பிடு, மாத்திரை வாங்கி சாப்பிடு. சாப்பிட்ற ஆகாரத்தில் கொஞ்சம் உப்பு உரைப்பு போட்டு சாப்பிட்டா அவருக்கு அந்த வியாதி மேற்கொள்ளாதுங்கிறது தெரியும். ஆனால் அவருக்கு அதை செய்யாமல் அந்த அம்மா என்ன பண்ணுது, மருத்துவமனைக்கு போன்னு கைட் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த உலகத்தில் அப்படிதான் நினைக்காங்க. நமக்கு என்ன வியாதி இருந்தாலும் மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியாயிருன்னு நினைக்காங்க. எல்லா வியாதியும் மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியாகாது. நம்ம சாப்பிட்ற ஆகாரத்தில் அந்த உப்பு உரைப்பு ஏற்ற தாழ்வுகளை அட்ஜஸ்ட் பண்ணும்போது சில வியாதி சரியாகும். அப்போ அந்த மனுஷனுக்கு நான் ஜெபம் பண்ணி விட்டேன், பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை சுகமாக்குவார், இந்த வியாதியிலேருந்து உங்களை சுகமாக்குவார்னு அவருக்கு சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்புனேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் துணை செய்கிறேன்னு சொல்றார். நீங்கள் எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அந்த ஆபத்துக்கு தப்பு வைக்கப்படும்படி, அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி, உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை மேன்மைப்படுத்தும்படி ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. கர்த்தர் தமது பரிசுத்த முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. ராபர்ட், என் வலதுகரம் உனக்கு துணை நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மகாராஜா, கர்த்தருடைய வல்லமை உன்னை தொடுகிறது. அவருடைய கரம் குறுகி போகவில்லை. இதோ உன் சரீரத்தில் இருக்கிற பலவீனத்திலிருந்து உன்னை விடுவிக்கிறார். தகப்பனே, உமது உயிர்த்தெழுந்த வல்லமை உமது பிள்ளைகளை சந்திக்க, அழுது கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளின் கண்ணீரை துடைத்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.